அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வருடத்தில் வரக்கூடிய முதல் இந்த அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஸ்வாவசு வருடத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றியும் இந்த ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வருடத்தில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசைக்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில அற்புதமான நன்மைகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். நண்பர்களோடு சுற்றுலா சென்று மகிழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு. மல்லிகை விவசாய விளைபொருள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். தனியார் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் மின்சார நிலக்கரி நிறுவன பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் அஜீரண கோளாறு, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவம் மூலம் உங்களுக்கு சீரடையும். வயது முதிர்ந்தோர் பெரியோர்களுக்கு அன்னதானம் அல்லது ஆடை தானம் செய்தால் பல சிக்கல்கள் அகலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இனிய குணம் கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய சிந்தனைகள் உருவாகக்கூடியதாகும். உங்களுடைய மனதில் புதிய உற்சாகம் உருவாகக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்து ஆச்சரியப்படுத்துவாங்க. எண்ணெய் வித்துக்கள், ஆடை ஆபரண தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் கேன் போடுபவர்கள், கேட்ரிங், மருந்து கடை போன்றவற்றில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். ரியல் எஸ்டேட் துறையில் சலுகைகளை அறிவித்து வார்த்தை வர்த்தகத்தை நீங்கள் அதிகரிப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் அரசு துறை, மின் நிறுவன பங்கு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனக்குழப்பம், தோலில் கொப்பளம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவத்தால் அகலும் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவர்களிடத்திலிருந்து கவனித்து புரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கமான மனநிலை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களுக்கிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. சுப காரியங்களில் முன்னின்று செயல்படுத்துவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், கொடுக்கல் வாங்கல் ஆகிய தொழில் செய்பவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேணும். ரியல் எஸ்டேட் துறையிலும் இந்த காலகட்டத்தில் பெரிய வர்த்தகத்தை முடித்து லாபம் பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் துறையிலும் தனியார் நிறுவன, பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தலை சுற்றல், சளி, காய்ச்சல் ஏற்பட்டு சிகிச்சையால் நீங்கும். உடன் பிறந்தோர் மற்றும் நண்பர்கள் ஆகியோருக்கு மனம் மகிழும் வகையில் பரிசுகள் அளித்து இனிமையாக பேசுவதன் மூலம் பல சிக்கல்கள் விலகக்கூடியதாக இருக்கு. உறவினர்களால் ஏமாற்றம் அடைந்தாலும் அவர்கள் மீது பற்றும் பாசமும் கொண்டக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். செலவுகள் உண்டு. உறவினர்களோடு இணைந்து சுற்றுலா செல்வது, சமூக பொது காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கைகூடி வரும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண் வினைப்பொருள் ஏற்றுமதி நிறுவன, ரசாயன நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு அப்படின்னே சொல்லப்படுது. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அகலும். ஒரு உங்களுடைய உணர்வுகளை மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திரவ பொருள் விற்பனை, நிதி நிறுவனம் ஆகிய தொழில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஆடை ஆபரண பொருள், வேளாண் விளைபொருள் வியாபாரிகள் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தனியார் நிறுவன ஊழியர்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் அது மட்டும் இல்லாமல் விற்காமல் இருந்த கட்டிடங்களை விற்பனை செய்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. தோல் பாதிப்புகள், மனக்குழப்பம் ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். சிவன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை பிரசாதமாக வழங்குவது, தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களுக்கு பரிசுகள் கொடுத்து ஆசைகளை பெறுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் நன்மைகள் உண்டு. உறவினர்கள் வருகை, சுபகாரிய பேச்சு, சுப செலவுகள் ஆகியவற்றால் உற்சாகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உற்பத்தி துறை சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கூட்டு முயற்சியாக வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலுமே வர்த்தக விரிவாக்கம் செய்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனியார் துறை ஊழியர்களுக்கு உயர் அதிகாரிகளோட சிபாரிசுல பதவி உயர்வுகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் உண்டு. இல்லத்தரசிகள் நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த சுப காரியங்களை நடத்தி முடிப்பாங்க. ஒரு சிலர் வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஹோட்டல், திரவ பொருள், கால்நடைகள் விற்பனை தொழில்துறையில உங்களுக்கு லாபமான ஒரு காலகட்டம். வாகனங்கள், ஆடை ஆபரண விற்பனை வியாபாரிகளுக்கு உங்களுடைய தொழிலில் புது பங்குதாரர்கள் சேருவாங்க. அரசு நிறுவன ஊழியர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பல துன்பங்களை சந்தித்து வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நடைமுறையில் உணர்ந்து கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தோடு சுற்றுலா செல்லக்கூடியதாகும். மனதில் புதிய ஒரு மாற்றங்கள் உருவாகி உற்சாகத்துடன் நீங்கள் செயல்படுவீங்க. சொந்த பந்தங்களுக்கு இடையில நல்ல ஒரு உறவு உங்களுக்கு ஏற்படும். விவசாய விளைபொருள், பால், பல வகை உற்பத்தி தொழில் துறையில் லாபம் உண்டு. காய்கறி, மல்லிகை பொருள் விற்பனையாளர்களுக்கு நீண்ட நாட்களாக மனதில் நினைத்து வந்த திட்டங்களை நிறைவேற்றுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் சில அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். காதில் கோளாறு, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு குணமடையக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தாயார் அல்லது அம்பிகை கோவிலுக்கு சிவப்பு நிற மலர் மாலைகளை முடிந்தவரை சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். தனக்கென்று ஒரு வரையறையை உருவாக்கி கொண்டு அதற்குள் செயல்படக்கூடிய லட்சிய நோக்கங்களை கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு. ஜாதக யோகங்களுக்கு ஏற்ப பலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். புத்தக விற்பனை, ஆடம்பர பொருள் தயாரிப்பு தொழில் உள்ளவர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மிகப்பெரிய சில மாற்றங்கள் வந்து சேரக்கூடியதாகவும் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாட்டு படிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விடாமுயற்சி கொண்டு செயல்படுத்துவீங்க. நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பல சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. கட்டுமான பொருள், இரும்பு உதிரியாக விற்பனை செய்பவர்களுக்கு பண விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேணும். தனியார் துறை நிறுவன ஊழியர்கள் பணியிட மாற்றம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில பழைய கட்டுமான பணிகளில் ஏற்பட்ட சிக்கல்களை நீங்க நல்ல முறையில தீர்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சளி தொல்லை, தலைவலி போன்ற தலைச்சுற்றல் போன்றவை ஏற்பட்டு மருத்துவத்தால் அகலும். பொது இடங்களில் அனைவருக்குமே குடிநீர் மற்றும் நீர்மோர் தானமாக வழங்குவதன் மூலம், கோவில்களில் அன்னதானங்களில் பங்கேற்பதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரலாம். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இன்பத்தில் மகிழ்ச்சியும் துன்பத்தில் துயரமும் அடையும் மனநிலை இருந்தாலும் பல அனுபவங்களை மனதில் வைத்திருக்கக்கூடிய குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார வரவு உண்டு. சொந்த பந்தங்கள் அனுசரித்து நடந்து கொள்வாங்க. பால் உற்பத்தி, மளிகை கடை தொழில் பிரிவில் நீண்ட காலமாக மனதில் நினைத்து வந்த திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறை வழிபாட்டில் மேற்கொள்வது சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ளாமல் தன்னுடைய சுபாவம் படி நடந்து கொள்ளக்கூடிய வெளிப்படையான குணம் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பல சுப காரியங்களில் குடும்பத்தோடு பங்கேற்று மகிழ்ச்சி அடைவீங்க. செலவினங்கள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற தன வரவு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு கட்டுமான திட்டங்களில் புதிய ஒரு வாடிக்கையாளர்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பால் பொருள் எண்ணெய் தயாரிப்பு நிறுவனத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான மாற்றம் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.